தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 146, இறை திருவசனம் 2. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே ராஜா, உன் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே. என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, மகிமையும் ஆட்சியும் நிறைந்தவரே, மண்ணில் என்றும் வாழ்பவரே, எமை என்றும் காப்பவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்தி எம் காயங்களை கட்டி எம்மை உமது அன்பின் சிறகுகளில் வைத்து அரவணைத்த தெய்வமே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
பரிசுத்த இரத்தம் தெறித்து எம் ஒவ்வொருவரையும் உம் திரு இருதய நிழலில் வைத்து ஆசிர்வதித்தவரே, இதயத்தை எமக்காய் திறந்தவரே, பாவியாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் இதோ மகளே மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ எனக்கு சொந்தம், என் பார்வையில் நீ விலையேற பெற்றுள்ளாய் என்று எல்லாம் அழைத்து எம் ஒவ்வொருவரையும் அர்ச்சித்து வழிநடத்தி வந்த எங்கள் நேச தகப்பனே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். வியாதிகள் தொல்லைகள் அனைத்தையும் தீர்த்தவரே, வல்லமையெல்லாம் கொண்டவரே, எம் ஒவ்வொருவரையும் மகனாக மகளாக அணைத்து காப்பவரே, அனைத்து எம்மை முத்தமிட்டவரே, உமக்கு நன்றி கூறி உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். என்னென்ன துன்பங்கள் வந்தாலும், எந்த சோதனைகள் எம்மை நெருங்கினாலும், சொந்தங்கள் எம்மை வெறுத்து ஒதுக்கினாலும், எம்மோடு உடன் இருப்பவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ராஜா, உம் அருமையான இந்த பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். எளியோராகிய உம் பிள்ளைகளாகிய எம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எம் மீது வைத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, இருள் எம்மை சூழ்ந்திட்ட நேரத்தில, வழி ஒன்றும் அறியாமல் தவித்த நேரத்தில எம் ஒவ்வொருவரையும் அணைத்து கொண்டு உம் உள்ளங்கைகளில் பொறித்து கொண்டு ஒளியின் பாதையில், வாழ்வின் பாதையில் வெளிச்சமாய் எம்மை நீர் வழி நடத்தினீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக இந்த இரவு நேரத்திற்கு அழைத்து வந்திருக்கிறீரே தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். எப்படி ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துவோம்? நீர் செய்த ஒவ்வொரு நன்மைத்தனங்களையும் எண்ணி பார்க்கிறோம் தகப்பனே. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் பலன் தந்தீர் ஆண்டவரே, பலவீன நேரத்தில் சுகம் தந்தீர் ஆண்டவரே, நன்றி. கூப்பிட்டவுடன் பதில் தந்து குறைவுற்ற அனைத்தையும் நிறைவாக்கினீர், நன்றி ஆண்டவரே. தடுமாறிய போது தாங்கினீரே ராஜா, தவித்து நின்ற போது உதவி செய்தீரே ராஜா, உமக்கு நன்றி. எங்களை சிரம் தாழ்த்தி கரம் குவித்தும் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் கோடி அற்புதர் பதுவை புனிதருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த மகத்தான நாளிலே அற்புதரின் பரிந்துரையால், அனைத்து புனிதர்களின் பரிந்துரையால் இந்த இரவு நேரம் அகில உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அருளையும் இரக்கத்தையும் அன்பையும் பராமரிப்பையும் உயிர் மூச்சையும் தந்து எங்கள் அனைவரையும் ஆசிர்வதிக்கும் வழி நடத்தும் என்ற நம்பிக்கையில் இந்த இரவை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து எம் ஒவ்வொருவரையும் வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிருள்ள நாமத்தில் இந்த அர்ப்பணத்தை ஏற்று எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஏற்று ஆசீர்வதித்திருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாமல் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.